Tamil Cinema New dot in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் நாம திரைவம்சத்துல பார்க்க போற படம் Captain Marvel படத்துக்காக நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இதுக்கான ஒரே காரணம் என்னன்னா, இன்ஃபினிட்டி வாரோட எண்டோட பதில் இந்த கேப்டன் மார்வல்ல இருக்கிறதா பல பேர் சொல்லப்பட்டாங்க. அப்படி நிஜமாலுமே இந்த படத்துல அதுக்கான பதில் இருக்குதா, இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். Captain Marvel படம் ஸ்டார்டிங்லேயே பாத்தீங்கன்னா வேறு கிரகத்துல ரெண்டு இனத்துக்கும் மிகப்பெரிய சண்டை நடக்குது. கேப்டன் மார்வலா வர அந்த பொண்ணு சூப்பர் பவரோட டீம்ல இருக்காங்க. அந்த டீம்ல இருந்தாலும் அவங்க இன்னும் போருக்கு தயாராகல அப்படின்னு அவங்கள தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தயார் பண்ணதுக்கு அப்புறம் அவங்கள போருக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த போர் நடக்கும்போது அவங்க யதார்த்தமா பூமியில வந்து விழுந்துடுறாங்க. பூமியில வந்து விழுந்ததுக்கு அப்புறம் தன்னோட பிளானட்டுக்கு நான் பிளானட் சி ஃபைவ்ல இருக்கிறதா தகவலை அனுப்புறாங்க. ஆனா அதுக்குள்ளேயே அவங்க இங்க வாழ்ந்ததுக்கான ஆதாரங்கள்லாம் அவங்க கண்ணுல தென்படுது. அப்பதான் அவங்க ஏஜென்ட் ஃபியூரியை மீட் பண்றாங்க. ஃபியூரி யாருன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த அவஞ்சர்ல எல்லா அவஞ்சரையும் அவர் தான் ஹெட்டா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. உங்களுக்கு ஈஸியா புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒத்த கண்ணு இல்லாம ஒரு நீக்கிற ஒருவர் பாருங்க, அவர் தான் ஃபியூரி. ஸோ அவர் இந்த பொண்ணை மீட் பண்றாரு. அவர் அப்பவே ஏஜென்டா இருக்காரு. ஆனா இந்த பொண்ணு சொல்ற விஷயத்த நம்ப மாட்டாரு. நான் வேற கிரகத்துல இருந்து வந்திருக்கேன், என்னை பிடிக்கிறதுக்காக ஸ்கில்ஸும் நிறைய பேர் இங்க வந்திருக்காங்க. அதாவது ஏலியன் சொல்லப்படுற வேற்று கிரகவாசி இந்த பொண்ணை பிடிக்கிறதுக்காக இங்க வந்திருக்காங்க, இந்த பொண்ணு ஏலியனை பிடிக்கிறதுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது ஃபியூரி நம்ப மாட்டாரு. இருந்தாலும் அந்த ஏலியன் உருமாறுறத கண்ணால நேர்ல பார்த்த பிறகு ஃபியூரியும் நம்புறாரு. அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் மார்வலுக்கு உதவி பண்றாரு. Captain Marvel கிட்ட பவர் இருந்தாலும் அந்த பவரை கண்ட்ரோல் பண்ற ரிமோட் கண்ட்ரோல் அந்த பிளானட் எக்ஸ்ல இருக்கிறவங்க கிட்ட இருக்கு. இருந்தாலும் அவங்க சீக்கிரமா இந்த பொண்ணை தேடி வராங்க. எதுக்காக இந்த பொண்ணை தேடி அவங்க வராங்க? ஸ்கில்ஸ் எதுக்கு இந்த பொண்ணை தேடுறாங்க? இந்த பொண்ணு எப்படி சூப்பர் கேர்லா ஆனா, இந்த பொண்ணுக்கும் பூமிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற பல விடைகளை இன்டர்வலுக்கு அப்புறம் ரொம்பவே விறுவிறுப்பா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முக்கியம் இல்ல, நமக்கு இன்ஃபினிட்டி வாருக்கான பதில் இதுல இருக்கா அப்படின்னு தானே கேக்குறீங்க. கண்டிப்பா இருக்கு. நீங்க எல்லாருமே இந்த படத்தை தியேட்டர்ல போய் பார்க்கணும். ஸோ இன்ஃபினிட்டி வார் பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அப்போ செல்போன்ஸ் கிடையாது, ஒன்லி பேஜர் தான். பேஜர் அப்படின்னு நான் ஏன் சொல்றேன்னா, இன்ஃபினிட்டி வார்ல பேஜர்ன்ற ரோல் எண்ட்ல ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்கும். ஏன்னா ஏஜென்ட் ஃபியூரி பார்த்தீங்கன்னா கடைசியா இன்ஃபினிட்டி வார்ல அவர் இறக்கும் போது ஒரு பேஜரை ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிட்டு சாவாரு. அந்த பேஜரையும் ஜூம் பண்ணி காட்டுவாங்க. அவர் பேஜர்ல இருந்து அந்த சிக்னலை யாருக்கு அனுப்பிச்சாரு அப்படின்ற பதில் தான் இந்த கேப்டன் மார்வல்ல இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் தியேட்டர்ல போய் பார்க்க வேண்டிய படம். கேப்டன் மார்வலோட ஃபர்ஸ்ட் சீரீஸ்ன்றதுனால நீங்க ரொம்ப ரொம்பவே ஆக்ஷன் பிளாக்லாம் எதிர்பார்க்க முடியாது. உங்களுக்கு கதையை சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்த பாட்டுல தான் அவங்க நிறைய கதையை கொண்டு வரணும். ஸோ இப்போ Captain Marvel யாரு அப்படின்றத விளக்குறதுக்கு இவங்களுக்கு ஒரு பார்ட் தேவைப்படுது. அது மட்டும் இல்லாம Captain Marvel இன்ஃபினிட்டி வார் டூல கண்டிப்பா வரப்போறாங்க அப்படின்றதுக்கு ஆதாரமான ஒரு ஷார்ட்டும் இந்த படத்துல இருக்கு. கண்டிப்பா இந்த படம் பாத்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு எல்லாருமே பூர்த்தி செஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா கேப்டன் மார்வலா நடிச்ச அந்த பொண்ணு அவ்வளோ அழகா அற்புதமா நடிச்சிருக்காங்க. கண்டிப்பா அவங்கள பாராட்டி ஆகணும். நமது தமிழ் சினிமா சேனல் வழங்கும் மதிப்பெண் ஐந்துக்கு நாலு புள்ளி ஐந்து. நீங்களும் கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க. உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.